குழந்தைகளே, உங்களுக்கு பிடிக்கும் ஒரு இனிப்பு மாய உலகிற்கு வரவேற்கிறேன். ஒரு சிறிய கிராமத்தில் மீரா என்ற சிறுமி வாழ்ந்தாள். மீரா வானத்தை பார்க்க பெரிதும் விரும்புவாள். மேகங்கள் எவ்வளவு மென்மையாக இருக்கும், அவற்றைத் தொட்டால் எப்படி இருக்கும் என்று அவள் அடிக்கடி எண்ணுவாள். ஒரு வெயிலான பிற்பகலில் புல்வெளியில் நின்று கொண்டிருந்த போது விசித்திரமான ஒன்று நடந்தது. ஒரு இளஞ்சிவப்பு மேகம் மெதுவாக கீழே இறங்கியது. அது சாதாரண மேகம் இல்லை. அதில் சர்க்கரையின் இனிப்பு வாசனை வீசியது. மீரா அதைத் தொட்டாள். ஆச்சரியம்! அது பஞ்சுமிட்டாயாலான மேகம். மீரா உடனே அதன் மேல் ஏறினாள். அந்த மேகம் பறக்கத் தொடங்கியது. பறவைகளைக் கடந்து, உயரமான மரங்களைக் கடந்து, இறுதியில் வானத்தில் மறைந்திருந்த ஒரு மாய ராஜ்யத்திற்குக் கொண்டு சென்றது. அதுதான் மிட்டாய் மேகராஜ்யம். அங்கே எங்கும் மிட்டாய்களே. சாலைகள் சாக்லேட் பலகைகளால், கிணறுகளில் ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக் பொங்கியது. பூந்தோட்டத்தில் லாலிபாப் மலர்கள் மலர்ந்தன. ஜிஞ்சர் பிரெட் வீடுகளின் கூரைகள் கிரீமால் பூசப்பட்டிருந்தன. மீரா மகிழ்ச்சியில் திளைத்தாள். அங்கே அவள் இரு புதிய நண்பர்களைச் சந்தித்தாள். சாக்லேட் சிங்கம், லாலிபாப் தேவதை. அவர்கள் கூறினார்கள், இங்கே இனிப்புகளை சுவைக்கலாம், ஆனால் பேராசை வேண்டாம். அவர்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து ஜெல்லி மலையில் சறுக்கினர், சாக்லேட் ஆற்றில் விளையாடினர். மீரா இதுவரை இப்படி சந்தோஷமாக இருந்ததில்லை. ஒரு நாள் அங்கே மீரா ஒரு ரகசிய குகையைக் கண்டாள். அங்கே அவளுக்கு அளவில்லா இனிப்புகள் கிடைத்தன. அவள் தொடர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். ஆனால் சில நேரம் கழித்து அவள் சற்றே வித்தியாசமாக உணர்ந்தாள். மீரா அதிகமாக சாப்பிட சாப்பிட அவளது உடல் கனமாகியது. ராஜ்யம் சாம்பல் நிறமாக மாறியது. சாக்லேட் ஆறு உலர்ந்தது. லாலிபாப் மரங்கள் சோர்ந்தன. அப்போது நீண்ட சர்க்கரை தாடியுடனும் மிட்டாய் கற்களால் ஜொலிக்கும் தொப்பியுடனும் ஒரு முதிய மந்திரவாதி தோன்றினார். அவர் மெதுவாகச் சொன்னார், குட்டியே, இந்த மிட்டாய் மேக ராஜ்யத்தில் இனிப்புகள் மகிழ்ச்சிக்கே, பேராசைக்கல்ல. அதிகமாக சாப்பிட்டால் நீ இங்கேயே சிக்கிக் கொள்வாய். வீடு திரும்ப முடியாது. மீரா தன் தவறை உணர்ந்தாள். அவள் இனிப்புகளை நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டாள். மெல்ல மெல்ல மிட்டாய் மேகராஜ்யம் வண்ணமயமாகியது. மீரா வீடு திரும்ப முடிவு செய்தாள். அவள் மந்திரவாதிக்கு நன்றி கூறி பஞ்சுமிட்டாய் மேகத்தில் ஏறினாள். அந்த மேகம் அவளின் விருப்பத்தை உணர்ந்து மெதுவாக கீழே பறந்தது. மெல்லிய காற்றைக் கடந்து பசுமை புல்வெளிக்குள் மீண்டும் கொண்டு வந்தது. அந்த நாளிலிருந்து மீரா மிட்டாய் மேக ராஜ்யத்தை மறக்கவில்லை. அவள் தன் நண்பர்களுக்குக் கதையைச் சொல்லி எப்போதும் நினைவூட்டுவாள். இனிப்பு வாழ்க்கைக்குத் தேவை, ஆனால் அளவோடுதான் சாப்பிட வேண்டும். இல்லையென்றால் நமக்குதான் ஆபத்தாகும். அதன்பின் வானத்தை நோக்கும் போதெல்லாம் வேறு ஒருவரும் ஒருநாள் மிட்டாய் மேக ராஜ்யத்தை அடைவார் என்று நம்புவாள்.